மகிழ்ச்சியை தேடாதீர்கள்.
என்னடா தேடுற?
குழந்தைகள் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறார்கள். நாம் எப்போதாவது மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏன்?
என்னவா இருக்கும்?
மகிழ்ச்சியை யாராலும் தொலைக்க முடியாது. சில உணர்வுகளால் அது பார்க்க முடியாமல் மறைக்கப்படுகிறது.
நான் எங்க இருக்கட்டா சொல்லிடாத.
கவலை, பயம், மன அழுத்தம், எதிர்பார்ப்பு, உறக்கம் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் மகிழ்ச்சி மறைக்கப்படுகிறது.
ஏன்டாப்பா காட்டி கொடுத்த?
ஓ, நீங்க சொன்னது இவர்தானா?
அறிவுபூர்வமாக மட்டுமே ஒரு செயலை அணுகும்போது மனம் மகிழ்ச்சியை உணராது. ஏனென்றால் மனம் அதற்கு காரணத்தையும் விளக்கத்தையும் தேடும். நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் அறிவோடு ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருக்கும்.
ஆகா ஆகா.
மனித உணர்வுகளிலேயே மகத்துவம் வாய்ந்தது மகிழ்ச்சி. கடினமான தருணங்களையும் எளிமையாக கடக்க வைக்கும்.
இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு.
ஆயுளை அதிகரிக்கும் அற்புத சக்தி மகிழ்ச்சி. வாழ்க்கையில் சுவாரஸ்யம் மற்றும் நம்பிக்கையை உருவாக்குகிறது.
நான் தயார்.
மகிழ்ச்சியை உணர வேண்டுமா? மறதி ஒன்றே போதுமானதாக இருக்கும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
உணர்வு பூர்வமாக இருக்கும்போது மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இரவு உறக்கத்திற்கு குறையில்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாமல் உங்கள் உடல் பார்த்து கொள்ளும்.